வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல்வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஆறு. செய்தக்கதல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். செய்தக்க அல்ல செயக்கெடும்னா செய்யத்தகுந்த அந்த செய்ய தகுத தகுதியான செயல்களை செய்ய கெடும். அல்ல அப்படின்னு என்ன, செய்யாமல் இருப்பது. செய்யக்கெடும்னா செய்தால் அவன் கெடுவான். அதாவது செய்தக்க அல்ல அப்படின்னா அதாவது செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பது, அப்படி இருந்தால் அவன் கெடுவான். சரி, செய்தக்க செய்யாமை யானும் கெடும்னா செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமை செய்யாமல் போனாலும் கெடுவான். அதாவது இந்த குறள்லேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது செய்ய தகுதி இல்லாத செயல்களை செய்தால் அவன் கெடுவான். அதுதான் செய்தக்க செய்யத்தகுந்த அல்லாத, செய்ய தகுதி அல்லாததான் அல்ல, செய்ய தகுதியல்லாத செயல்களை செய்தால் அவன் கெடுவான். அதே போன்று செய்தக்க செய்யாமை, செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் போனாலும் அவன் கெடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். குறள் விளக்கம்: ஒருவன் தான் செய்யத்தகாத செயல்களை செய்தால் கெடுவான். அதே போல தான் செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் விட்டாலும் கெடுவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.